பகுத்தறிவை பற்றி பைத்தியக்காரன் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீரமணி சொல்லியிருக்காரு. சீமான பைத்தியம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இதை பற்றி கருத்து என்ன?
ஒரு பைத்தியக்காரனுக்கு பதில் சொல்லக்கூடாதுன்னு நாங்கள் வந்து ஒரு கொள்கையோடு இருக்கிறோம், சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவர் ஒரு பைத்தியன்றதை அப்பப்போ ப்ரூஃப் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாரு.
பெரியாரை பற்றி பேச தகுதி இல்லை அப்படின்றாரு.
பெரியாரை யார் வேணாலும் பேசலாம், தனி மனித சுதந்திரம்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த தனி மனித சுதந்திரத்தை இவங்க தான் வந்து ஆரம்பத்திலேருந்து எல்லாருக்கும் ஊட்டி வளர்த்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ யாரும் பேசக்கூடாதுன்றாங்களே. இருக்கிறது தானே பேசுது, இல்லாத எதுக்கும் பேசலைங்க. அதுக்கான முழு வரலாறு இருக்குது, ஆதாரம் இருக்குது. ஆதாரத்தை காட்டினா அதை யாருமே பேச மாட்டேன்றாங்க. அண்ணனுக்கு முன்னாடி எவ்வளோ தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க, எவ்வளோ கட்சிக்காரங்க பேசியிருக்கிறாங்க. அப்போல்லாம் ஏன் இந்த அளவுக்கு கொந்தளிக்கல? ஐயா, எங்களுக்கு இந்த விமர்சனம் விலையில்லா விளம்பரங்க ஐயா. எங்களுக்கு இந்த விலையில்லா விளம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன், நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள் நாங்கள் வந்து மாடல் அரசுன்னு சொல்லி நாங்கள் விளம்பரம் பண்ணுறதுக்கு பல ஆயிரம் கோடி எங்ககிட்ட கிடையாது. ஆனால் இந்த ஒற்றை வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்ததாக நாங்கள் கருதுகிறோம். அந்த அந்த வார்த்தையானது நீங்கள் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விளம்பரமாக இருக்குது. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது.
இப்போதான் அந்த பைத்தியம் நாட்டில் இருக்கிறதுனே எங்களுக்கே தெரியும். அந்த பைத்தியம் வந்து வெளியே வந்தது காரணம் அண்ணன் பேசுனதுக்காக தான். அதாவது வந்து உங்களை வந்து பகுத்தறிவு பற்றி பேசக்கூடாதுன்னா தமிழர்களை எங்களை வந்து திராவிடர்னு சொல்கிறதுக்கு எந்த பைத்தியம் இங்கே இருக்கிறாங்க? அப்போ தமிழர் திராவிடர் சொல்கிறது தான் முத பைத்தியமே இங்கே. சரி, பெரியாரை வந்து எல்லாரும் தான் பேசுகிறாங்க, ஏன் எங்கள் அண்ணன் பேசினா மட்டும் இவ்வளோ பதறீங்க? ஏன்னா எங்கள் அண்ணன் சொல் அரியணை ஏறும், எல்லா தமிழ் நெஞ்சங்கள்லையும் அரியணை ஏறும். அண்ணன் சொல் வந்து வேதவாக்க எடுத்து செயல்படுற தம்பிகள் நிறைய இருக்கும். ஏற்கனவே எங்கள் தலைவரை வந்து நிறைய விமர்சனம், தீவிரவாதி நிறைய கட்டமைச்சிங்க. ஆனால் இன்னைக்கு தேசிய தலைவர் நிறுவிட்டார். இன்னைக்கு தேதிக்கு வந்து தமிழர் தந்தை பெரியாரை வந்து அவர் தமிழர் நலனுக்கான ஆட்கள் இல்லைன்னு முடிவு பண்ணுறாரு. இன்னும் 5 வருஷம் கழிச்சு பாருங்க, பெரியார் வந்து தமிழ்நாட்டில் ஒரு அடையாளன்றது ஒரு பிம்பம் இல்லாமல் இருக்கும். பெரியார் இல்லைன்னா திராவிட அரசியல் இல்லை, திராவிட அரசியல் இல்லைன்னா தமிழ் தேசியம் உறுதியாக ஜெயிக்கும். இதுதான் எங்கள் அண்ணனோட நிலைப்பாடு. எங்கள் அண்ணன் நிலைப்பாடு தான் எங்கள் வழி. நன்றி.
வீரமணிக்கு அந்த தகுதி இருக்கான்னு தெரியல. ஏன்னா பெரியாரை வச்சு, பெரியார் திடலை வச்சு பிழப்பு நடத்துகிற அந்த பைத்தியம் வந்து பேசக்கூடாதுன்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா பகுத்தறிவுக்கும் இவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? சாதிய இது பேசுகிற வீரமணி அவர் வந்து இதை சொல்லணும்னு, சீமானண்ணனை பற்றி சொல்லணுன்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லை. ரெண்டாவது, அவர் வந்து வயசாயிருச்சு, அது மனநல பாதிக்கப்பட்டவர் மாதிரி பேசுகிறாரு. ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஜெயலலிதா அம்மையார் என்ன பேசினார், கலைஞர் என்ன பேசினார், இப்போ அவர் ஸ்டாலின் என்ன பேசுகிறாருன்றது தெரியும். அவர் வந்து சிறந்த பைத்தியத்துக்கான விருது அவருக்கு கொடுக்கலாம்.
ஏன்னா அவர் திக தலைவர் வந்து ஆக பைத்தியம். அவர் பகுத்தறிவுனா முதல்ல என்னென்னா அவருக்கே தெரியாது. அவர் வந்து பகுத்தறிவுனா என்னன்னு சொல்லி அண்ணனை பார்த்து கேள்வி கேட்குறது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. நாங்களாம் ரொம்ப வேடிக்கையாக பார்க்குறோம் கி வீரமணியை. வயதில் முதிர்ந்தவர், மரியாதை உண்டு, இருந்தாலும் அவருடைய பேச்சு ரொம்ப கீழ்த்தரமாக இருக்குது.
அதுக்கு அவர் பேசினதே ஒரு வீடியோ இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஒரு 2 நிமிஷம் கேட்டால் உங்களுக்கு தெரியும். அவங்க தலைவர் பெரியார் என்ன சொன்னார்னு அவர் சொன்னது. இதை கேளுங்க.
அதாவது இதில் என்ன அவர் சொல்லியிருக்காருன்னா, அவங்க பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னு அவர் சொல்கிறாருன்னா, அதாவது என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா நீங்கள் ஜாலியாக இருக்கிறதுக்காக ஒரு கல்யாணம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு முற்போக்கான கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இந்த மாதிரி முற்போக்கான கருத்து இங்கே இருக்கிற சமுதாய அமைப்பையே இது வந்து சீர்கெடுக்கிற மாதிரி விஷயம். அவர் இது மட்டும் சொல்லலை, அவங்களோட புக்கு விடுதலை நாளிலும் சரி, பெரியார் அப்படின்ற ஒரு புக்லேயும் சரி, நிறைய விஷயத்த சொல்கிறன்ற பேரில் அவர் சின்ன வயசுல எப்படி இருந்தார் அந்த விஷயத்தை பார்த்தாலே நம்ம இப்படிலாம் வாழ்வோமா அப்படின்ற ஒரு ஒழுக்கக்கேடான ஒரு முன்னுதாரணமாக தான் அது இருக்குது. அதனால பெரியாரை வந்து ஏன் இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சியிலேருந்து இது பண்ணுறோன்னா, அதாவது இவர்கள் திராவிட சித்தாந்தனாலே பெரியார் தான், தமிழர்களை தூக்கி நிறுத்தினது பெரியார் தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறதுனால நம்ம பெரியாரை வந்து அப்படி இல்லை, அவருக்கு முன்னாடி தமிழர்களே தலை சிறந்த தலைவர்கள் இருக்காங்க அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இன்னைக்கு பெரியாரோட முகத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கோம்.
பகுத்தறிவை பற்றி பைத்தியங்கள் பேசக்கூடாதுன்னு சீமானை குறிப்பிட்டிருக்காரு வீரமணி. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அப்போ வீரமணி தான் பேசக்கூடாது, பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க தான் பேசக்கூடாது, திராவிட கழகம்னு சொல்கிறவங்க தான் பேசக்கூடாது. ஏன்னா ரொம்ப நாளாக திராவிடத்தை பற்றி பேசுகிறவன்லாம் குழப்பவாதிகளாக இருக்கிறானுங்க. பைத்தியம் மாதிரி மாற்றி மாற்றி திராவிடன்னா என்ன கேட்டதுக்கு ரொம்ப நாளாக யாருக்குமே தெளிவாக சொல்ல மாட்டானுங்க. பைத்தியம் எப்படி தெளிவில்லாத இருக்குதோ அது போல் திராவிடன்னு கேட்டாலே தெளிவில்லாமல் இருக்கிறானுங்க பைத்தியக்கார பசங்க. அவனுங்க வந்து பைத்தியக்காரன பார்வையில் தெளிவாக இருக்கிறவன் வந்து பார்த்தா பைத்தியமாக தான் தெரியும். நம்மளோட கேள்வினா திராவிடன்னா என்ன அதை சொல்லிடு, உன்னை தெளிவானவன் நான் ஒத்துக்கிறேன், ஒரே வார்த்தை. அதுவும் திராவிடம் பேசுகிற எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரு ஒருமித்த கருத்துக்கு வாங்க திராவிடன்னா. அப்படி நீங்கள் ஒருமித்த கருத்து வந்து ஒரே மாதிரி சொல்லிட்டீங்கன்னா உங்களை தெளிவானவங்கன்னு நாங்கள் ஒத்துக்கிறோம். இல்லைன்னா பைத்தியம் மாதிரி ஆளாளுக்கு பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு போன பைத்தியம் மாதிரி தனித்தனியாக பேசின்னு இருக்காதீங்க.
நன்றி.
பகுத்தறிவு பைத்தியம் சொல்லக்கூடாதுன்னா, பகுத்தறிவு இருந்தாலே அவன் மனுஷன். அப்போ அண்ணன் பேசுறாருன்னா அடிப்படையான ஒரு சராசரி மனுஷன் எது நல்லது கெட்டதுன்றது தான் பகுத்து அறியறது. அந்த அறிவு இருக்கிற எல்லாருமே கேட்கலாம். பைத்தியம்னா எனக்கு ஒன்றும் ஒரு பைத்தியத்துக்கிட்ட ஏன் நீங்கள் அப்போ பத்திரிகையாளர் ஊடகம்லாம் வந்து கேள்வி கேட்குது? பைத்தியத்திட்ட கேட்குற பைத்தியங்களா அவங்களாம்? அப்போ பைத்தியக்காரன் அதே பைத்தியக்காரன் உங்களை கேட்கும் போது அதை சொல்கிறீங்க, நீங்கள் பைத்தியமா? அப்படிலாம் பேசக்கூடாது. பகுத்தறிவு என்பது ஒரு விஷயத்தையோ ஒரு பொருளையோ என்ன உங்ககிட்ட கேள்வி எழுப்புறாங்களோ அதை பகுத்து பார்ப்பது தான் பகுத்தறிவு. நம்ம என்ன பார்க்குறோம், அதே போல் பெரியார் சொன்ன கருத்தெல்லாம் பகுத்து இப்போ தான் பார்க்குறோம். இப்போ ஒரு விஷயம் சொன்னோன்னா எப்படி சொல்லலாம், ஒரு கடையில் ஒரு பொருள் விற்கிறாங்க, அந்த பொருளினுடைய அதனுடைய காலாவதி தேதியே அதில் இருக்கும். அது போல தான் இன்றைக்கி வந்து பெரியார் தத்துவங்களும் இன்றைக்கி அவங்க பேசுகிற இந்த கொள்கைகளும் பிரித்து பார்க்குறோம், இல்லை இப்போ அதை வாங்கி பார்க்குறோம். பார்க்கும்போது இந்த தத்துவம் காலாவதி ஆயிடுச்சுன்னு இப்போ நம்ம பார்த்ததுக்கப்புறம் சொல்ல வேண்டியது இருக்குது. எப்பா இதை சாப்பிட்டா உனக்கு உடம்புக்கு கோளாறு வரும், வயிற்று கோளாறு வரும், அது போல் இந்த தத்துவம் கோளாறாக இருக்குது, ஒன்றா நீ மறைச்சி வச்சுக்க, உனக்கு தேவையா நீ வச்சுக்க, பார்த்துக்க, சாப்பிட்டுக்க, தப்பு கிடையாது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நன்மைக்காண்டி மக்களுக்காண்டி சொல்கிறது ஒரே விஷயம் என்னன்னா, காலாவதியான தத்துவம். நீங்கள் மீண்டும் மீண்டும் அதே தத்துவத்தை முன்னிறுத்தி ஒரு பிம்பத்தை முன்னிறுத்தி அரசியல் செய்வீர்களானால் நாமும் அதை வந்து எதிர்த்து இதே போல கருத்து சொல்லுவோம். இதே போல கருத்து பேசுனதை எழுதுனதை பத்திரிகையில் இருக்கிறத நம்ம அதை எடுத்து திரும்ப திரும்ப மக்களுக்கு நினைப்பூட்ட வேண்டியது அவசியமாக இருக்குது. அதை போல் அவர் பேசவே கூடாது. பைத்தியத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்ட்டு பைத்தியத்துக்கிட்ட வந்து எந்த பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்பார்? அப்போ கேட்குறவங்களாம் பைத்தியக்காரா? சரி, அதே பத்திரிகையாளர் கேட்குறப்ப அவர் பைத்தியக்காரா இருந்தால் நீங்கள் பதில் சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் பைத்தியக்காரா? அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. வாய்க்கு வந்ததெல்லாம் கேட்குற கேள்விக்கு பதில் உண்டா இல்லையா, இருக்கா இல்லையா, உங்கள் பதில் என்ன அதை சொல்லுங்க. அண்ணன் தான் சொல்கிறார்ல, வாதத்துக்கு வாங்க. பேசுனது தானே பேசுகிறோம், எழுதுன்னு தானே பேசுகிறோம். நீங்கள் உங்கள் விருப்பம் போல் அதிகாரத்தை வச்சுட்டு பேசிட்டீங்கன்னா.
பகுத்தறிவுங்கிறது என்னன்னு முதல்ல அவருக்கு தெரியணும். இத்தனை நாள் பகுத்தறிவு பேசிட்டு இப்போ அண்ணன் கேட்ட கேள்விக்கெல்லாம் முதல்ல பதில் இருக்கா? எது பகுத்தறிவு? நம்ம வந்து பீச்சில் இருக்கிற எல்லா இடத்துலையும் இப்போ புதைச்சிட்டு போய் எல்லாரும் வடை வச்சு கும்புறதுக்கு பேர் பகுத்தறிவா? இவங்க பகுத்தறிவு பேசுகிறாங்களே, அவங்க செய்கிறதெல்லாம் பகுத்தறிவோட ஒத்து வர்ற மாதிரி தான் செஞ்சிட்ருக்காங்களா? அதனால் இது வந்து அதையும் இந்த மாதிரியான ஒரு தடித்த வார்த்தைகள் பேசியிருக்கிறது அவருக்கு அழகு கிடையாது. நம்ம கேட்ட கேள்வி என்ன? ஏன் பெரியாருடைய பேச்சுக்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஏன் பொது உடைமை ஆக்க மாட்டீங்கன்னு கேட்குறோம். அதுக்கு பதில் சொல்லுங்கள் முதல்ல. நீங்கள் வெளியிடுறது மட்டும்தான் பெரியாரை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டு பேசிகிட்டு இருந்தால் எப்படி? அது எப்படி ஒத்துக்க முடியும்? நீங்கள் முதல்ல அதை விடுங்க, நாங்கள் எல்லா ஆதாரத்தையும் தரோம். பகுத்தறிவு அப்படின்னா முதல்ல புரிஞ்சுட்டு பேசுங்க. இப்போ பகுத்தறிவு ஆட்சி தான் நடக்குதா? எல்லா கோயில்லையும் போய் நீங்கள் இந்த திமுக தான் நிற்கிறீங்க. ஸ்டாலினோட மனைவி அவங்க என்ன பண்ணுறாங்க? இவர் உதயநிதி சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு? இப்படி 1008 கேள்விகள் இருக்குது. பகுத்தறிவை பற்றி முதல்ல கேள்வி கேட்கணும்னா முதல்ல ரகுபதி அமைச்சர் ரகுபதி என்னன்னாரு? திராவிட ஆட்சி தான் ராமர் ஆட்சிங்கிறாரு. அதுக்கெல்லாம் உங்களுக்கு கோவம் வரல? என்ன பகுத்தறிவு பேசுறீங்க நீங்க? நீங்க பகுத்தறிவுன்னு ஒன்று இருந்திருந்தா இந்நேரம் தமிழ்நாட்டில் வந்து இப்படி அத்திவரதர் வந்தோடனே 10 லட்சம் பேர் போய் நிற்க மாட்டான். பகுத்தறிவுன்னு ஒன்று நீங்கள் வளர்ந்துருந்தா அப்படி ஒன்றும் வளர்ந்த மாதிரிலாம் தெரியல. அதனால நீங்கள் முதல்ல உங்களை சுய பரிசீலனை பண்ணிட்டு அப்புறம் அண்ணனை பற்றி பேசுறத அப்புறம் பேசலாம்.
முதல்ல அவரு பைத்தியமா இல்லைன்னு போய் இந்த கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை இருக்குது இல்லைங்களா, அங்கே கொஞ்சம் செக் பண்ணிட்டு வர சொல்லுங்கள் வீரமணியை. எங்கள் அண்ணன் பகுத்தறிவாதி கிடையாது, அவர் சிந்தனைவாதி. பகுத்தறிவுக்கும் சிந்தனைக்கும் வேற ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அவர் சிந்தனைவாதி, அதனால் வந்து சரியானதை பேசுகிறாரு. பகுத்தறிவாதி தான் பைத்தியக்காரன் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க வீரமணி.
ஐயா வீரமணி வந்து பகுத்தறிவுனா என்னன்னு மொத வந்து மக்களுக்கு வந்து விரிவாக விளக்குனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். பகுத்தறிவுனா எனக்கு என்ன தேவைன்றது நான் தான் வந்து சொல்லணுமே ஒழிய இன்னொருத்தர் வந்து எனக்கு வந்து திராவிடத்தையோ எதையோ வந்து திணிக்கிறது வந்து பகுத்தறிவு இல்லை.